விஜயநகரம் அப்படிங்கிற தேசத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்த ஒரு மன்னருக்கு ஒரே சமயத்துல அழகிய 3 ஆண் குழந்தைகள் பிறக்குது. அந்த 3 குழந்தைகளும் ஒரே நேரத்துல பிறந்தாலும் அவங்களுடைய வெளித்தோற்றம் வேற மாதிரி இருக்கு. வெளித்தோற்றம் மட்டும் இல்ல, அந்த 3 குழந்தைகளுடைய குணங்களும் வெவ்வேறு மாதிரி இருக்கு. முதல் குழந்தை ஒரு பயந்த சுபாவம். வம்பு, சண்டை, கத்தி, ரத்தம்னு இது எல்லாத்தையும் பார்த்தாலே பயந்து போற சுபாவம் கொண்டவன். இரண்டாவது மகனோ கொஞ்சம் வெகுளி, தன்னை சுத்தி நடக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்க முடியாத ஒரு சுபாவம். ஆனா மூன்றாவது குழந்தையோ படுச்சுட்டி. பொதுவாவே சுட்டித்தனம் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுபாவம் தான். ஆனா அரசருடைய இந்த மூன்றாவது குழந்தை ரொம்ப துரு துருன்னு யாரு பேச்சையும் கேட்காம சுட்டித்தனம் செய்யறவன். அதனால அரசர் இந்த 3 குழந்தைகளை நினைச்சும் ரொம்பவும் மனம் கலங்கி போறாரு. தனக்கு பிறகு இந்த நாட்டை ஆட்சி செய்யறதுக்கு 3 குழந்தைகள் இருந்தும் தகுதியான பிள்ளை யாரும் இல்ல அப்படிங்கறத நினைச்சு மனம் கலங்கி போறாரு. அப்பதான் அந்த ஊருக்கு துறவி ஒருத்தர் வராரு. அவரோட வருகையை தெரிஞ்ச அரசர் அவரை தன் அரண்மனைக்கு அழைக்கிறாரு. அந்த துறவிக்கு ராஜ வரவேற்புகளையும் கொடுக்கிறாரு. அரசரை சந்திச்ச துறவி அரசருடைய முகத்தை பார்த்ததுமே அரசர் ஏதோ பெரிய கவலையில இருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாரு. அரசரும் அந்த துறவி கிட்ட தன்னோட மனக்குறைகளை சொல்றாரு. துறவியே, எனக்கு 3 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். எனக்கு பிறகு இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்ய 3 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று என்னால் மனமகிழ்ச்சியோடு இருக்க முடியவில்லை. 3 குழந்தைகளும் வெவ்வேறு குணங்களில் இருக்கிறார்கள். மூத்தவன் எதற்கெடுத்தாலும் பயந்த சுபாவம் கொண்டவன். ஒரு நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சலும் மன தைரியமும் இருக்க வேண்டும். ஆனால் அவனோ அதற்கு நேர்மாறாக இருக்கிறான். இரண்டாவது குழந்தை தெளிவில்லாதவன் போல் இருக்கிறான். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நானும் பல மருத்துவர்களை வரவழைத்து பல்வேறு வைத்தியங்களையும் பார்த்து விட்டேன். ஆனால் அவன் உடல்நிலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தன் நிலையை பற்றியே புரிந்து கொள்ள முடியாதவன் எப்படி இந்த நாட்டை ஆட்சி செய்ய முடியும்? மூன்றாவது குழந்தை படுச்சுட்டி. நாம் சொல்வது ஒன்று, அவன் செய்வது ஒன்று. அவனது குறும்புத்தனத்தை எங்களால் சகித்து கொள்ளவே முடியவில்லை. இப்படிதான் ஒருமுறை அரச கஜானாக்குள் சென்று இல்லாத அராஜங்களை செய்து அங்கே தீயையும் பற்றி வைத்து விட்டான். அதை அணைப்பதற்குள் எங்களுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. எங்களை மொழி பிதுங்க வைத்துவிட்டு நாங்கள் படும் மின்னல்களை கண்டு அவன் குதூகலமாக சிரித்து கொண்டிருக்கிறான். இதுபோல் இன்னும் பல செய்கைகளை செய்திருக்கிறான். இப்படி இருப்பவன் எப்படி இந்த ராஜ்யத்தை ஆள முடியும்? ஆக மொத்தத்தில் எனக்கு 3 ஆண் வாரிசுகள் இருந்தும் ஒருவனால் கூட எனக்கு மன நிம்மதியே இல்லை. இதனை நினைக்கும் போது துக்கம் தொண்டையை அடைக்கிறது. இந்த துக்கத்திலிருந்து மீள எனக்கு ஒரு யோசனையை தாங்கள் தான் கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட துறவி அரசரை பார்த்து, மன்னா, எதற்கும் கலங்காதீர்கள். அனைத்திற்கும் ஒரு காரண காரியம் நிச்சயம் இருக்கும். இறைவன் அனுமதியின்றி இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. தாங்கள் இதனை நினைத்து துக்கப்பட அவசியமும் இல்லை. பொறுமையாக இருங்கள். உங்கள் 3 மகன்களில் ஒருவன் தான் இந்த ராஜ்யத்தையே சிறந்த முறையில் ஆட்சி செய்ய போகிறவன். அது யார் என்பதை காலம் உங்களுக்கு காட்டும். அதுவரை சற்று பொறுமையாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த துறவி. துறவி இவ்வளவு சொல்லியும் அரசருடைய மனம் கொஞ்சமும் அமைதி பெறல. தனக்கு பிறகு இந்த பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படிங்கறத நினைச்சு தினம் தினம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. நாளுக்கு நாள் அந்த கவலை அரசருக்கு அதிகமாகிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த அரசவைக்கு ஒரு ஓலை ஒண்ணு வருது. எதிரி நாட்டை சேர்ந்த மன்னர் ஏதோ ஒரு செய்தியை அனுப்பியிருக்காரு. அதை படிச்சுக்கிட்டு இருக்க அந்த வேலை அரசருடைய மூன்றாவது குழந்தை அந்த ஓலையை புடுங்கிட்டு ஓடி போறான். மன்னர் எவ்வளவோ கேட்டோம் அந்த ஓலைகளை அவன் கொடுக்கல. அதனால ஆத்திரமடைஞ்ச மன்னர் அவனை அடிக்கிறதுக்கு முற்படுறாரு. கோபத்துல தன் கையில இருந்த இரும்பு கம்பியால அவனை தாக்கவும் செய்யறாரு. அதனால அந்த குழந்தையின் கைகள்ல பலத்த காயங்களும் ஏற்படுது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அரசர் தன்னோட கோபத்தால தன் மகனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு நினைச்சு ரொம்பவும் வருத்தப்படுறாரு. பல மருத்துவர்களை வர வச்சு பல சிகிச்சைகளையும் கொடுக்கிறாரு. ஆனாலும் அவனோட கை சரியாகல. நேரா இருக்க வேண்டிய கை கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி போயிடுச்சு. இப்படியே சில நாட்களும் ஓடுது. அந்த குழந்தையோட சுட்டித்தனம் கொஞ்சம் கூட குறையல. திடீர்னு ஒரு நாள் அந்த குழந்தை அரண்மனையில இருந்து காணாமலும் போயிடுது. எங்கெங்கேயோ தேடியும் அந்த குழந்தைய கண்டுபிடிக்கவே முடியல. அந்த சமயம் பார்த்து அந்த துறவி அந்த ஊருக்கு மறுபடியும் வராரு. அவரை சந்திச்ச அரசர், துறவியே, எனது மூதாதையர் என்ன பாவங்கள் செய்தார்களோ தெரியவில்லை. எனக்கு 3 ஆண் வாரிசுகள் இருந்தும் என் சந்ததி தழைக்க ஓர் வாய்ப்பில்லாமல் போய்விடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்ட துறவி அரசரை பார்த்து, மன்னா, கவலை கொள்ளாதீர்கள். நான் இத்தனை வருடங்களாக தியானம் மேற்கொண்டிருந்தேன். அந்த சித்தியில் எனக்கு தோன்றிய விஷயத்தை உங்களிடம் கூறவே இங்கு வந்துள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அரசரோ ரொம்ப ஆர்வத்தோட, என்ன சொல்கிறீர்கள் துறவியே? அப்படி உங்களுக்கு என்ன தோன்றியது? என் கவலைக்கான தீர்வினை கண்டறிந்தீர்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு துறவி, போன முறை உங்களை சந்தித்த பொழுது உங்கள் மனக்குறைகளை சொன்னீர்கள் அல்லவா? உங்களுக்கு அடுத்து இந்த ராஜ்யத்தை யார் ஆளப்போவதென்று? அது வேற யாரும் அல்ல, உங்களுடைய மூன்றாவது மகனான அந்த குட்டி இளவரசன் தான். அந்த சுட்டி பையன்தான் வருங்காலத்தில் இந்த ராஜ்யத்தையே கட்டி ஆளப்போகிறான் அப்படின்னு அந்த துறவி சொன்னதை கேட்டதும் அரசர், என்ன சொல்கிறீர்கள் துறவியே? எனது இளைய மகனை நேற்றிலிருந்து காணவில்லை. எங்கு சென்றான் என்ற விவரமும் தெரியவில்லை. சில மாதங்களுக்கு முன்பு அவன் செய்த சுட்டித்தனத்தை பொறுக்க இயலாது கோபத்தால் அவனை அடித்து விட்டேன். அதில் அவன் வலது கையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அவனது கை ஊனமடைந்த கை போல் ஆகிவிட்டது. இந்த நிலையில் அவன் எங்கு சென்று என்ன கஷ்டப்படுகிறான் என்று தெரியவில்லை அப்படின்னு வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்கும் போதே துறவி அரசரை பார்த்து, மன்னா, எது நடந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். எல்லாம் நன்மைக்கே. இறைவன் உங்களுக்கு கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள்.
நிச்சயம் உங்கள் மகன் உங்களிடத்து திரும்பி வருவான், இந்த ராஜ்யத்தையும் சிறந்த முறையில் ஆட்சி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு அந்த துறவி. அரசரும் எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவரோட மூன்றாவது குழந்தைய கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே சில வருடங்களும் ஓடிடுச்சு. அரசரோட முதல் இரண்டு மகன்கள் திருமண வயதையும் எட்டுறாங்க. இந்த சமயம் பார்த்து எதிரி நாட்டை சேர்ந்த மன்னர் ஒருத்தர் இந்த நாட்டு மேல படையெடுத்து வரப்போறதா ஒரு ஓலைய அனுப்பியிருக்காரு. அதை பார்த்த மன்னர் அதிர்ச்சிக்கு உள்ளாராரு. நமக்கோ வயதாகி விட்டது, நமக்கு பின்னால் இந்த ராஜ்யத்தை யார்தான் பார்த்து கொள்வது? இரண்டாவது மகன் தெளிவில்லாமல் இருக்கிறான், அதனால் மூத்த மகனுக்குத்தான் அந்த பொறுப்பினை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சபடி அமைச்சரை கூப்பிட்டு, அமைச்சரே, போருக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யுங்கள். போர் தலைவனாக எனது மூத்த மகனை நியமிக்க இருக்கிறேன். அவனது தலைமையின் கீழ் இந்த போர் நடைபெற உள்ளது. இதனை அனைவருக்கும் தெரிவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட அரசருடைய மூத்த மகனோ போற நினைச்சு பயந்து அரண்மனையை விட்டே வெளியேறிடுறான். இது தெரிஞ்ச அரசர் தன் மகனை தேடுறதுக்கு உத்தரவிடுறாரு. அரசருக்கோ தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு கவலை அதிகமாயிடுச்சு. இப்படி இரண்டு மகன்களை பறிகொடுத்து விட்டேனே, இருவரும் எங்க இருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒன்றும் தெரியவில்லையே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு இன்னல்கள் ஏற்படுகிறது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு உக்காந்துருக்காரு. அப்பதான் அந்த துறவி காட்டுக்குள்ள தவம் செஞ்சுகிட்டு இருக்கிறதா செய்தி அரசருக்கு வருது. உடனே அரசர் அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக போறாரு. அரசர் காட்டுக்குள்ள வழி தவறி போனதால அங்க இருந்த சில காட்டுவாசிகள் கிட்ட அகப்பட்டுடுறாரு. அந்த காட்டுவாசிகளோ அரசரை தங்களோட இருப்பிடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போன அரசருக்கு பெரும் அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. அங்க வாள்வித்தை வில்வித்தைன்னு எல்லா வீர விளையாட்டுகள்லயும் தலை சிறந்தவனா ஒரு இளைஞன் நின்னுகிட்டு இருந்தான். அவனோட வலது கையோ ஊனமாகி இருந்தது. அதை பார்த்த அரசருக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி அரண்மனையில இருந்து காணா போன தன்னுடைய மூன்றாவது மகனா இருக்குங்கிற சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இந்த சமயம் காட்டுல தவம் செஞ்சுகிட்டு இருந்த துறவி இந்த பக்கமா வராரு. பல வருடங்களா இந்த துறவி அந்த காட்டுல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்ததால அவருக்கும் அந்த காட்டுவாசிகளுக்கும் இடையே நல்ல சுமூகமான உறவு இருந்தது. அரசரை பார்த்த துறவி அந்த காட்டுவாசிகள் கிட்ட, மக்களே, இவர்தான் இந்நாட்டின் அரசர், அவர் என்னை சந்திக்கும் பொருட்டு இங்கே வந்திருக்கிறார், அவரை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. துறவி பேச்சு தட்ட முடியாத காட்டுவாசிகளோ அரசரை விடுவிக்கிறாங்க. அரசரும் தன்னுடைய மூன்றாவது மகன் பத்தி துறவி கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட துறவி அந்த காட்டுவாசிகள் கிட்ட கை ஊனமா இருக்க இளைஞனை பத்தி அவங்க கிட்ட விசாரிக்கிறாரு. அப்பதான் அந்த காட்டுவாசிகள்ல ஒருத்தர், துறவியே, இவன் எங்கள் இனத்தவன் அல்ல. ஒரு முறை வேட்டையாடி விட்டு திரும்பும் பொழுது ஒரு குழந்தை அங்கும் இங்கும் தாவிக்கொண்டு விளையாடி கொண்டிருந்தது. அந்த குழந்தையின் கை ஊனமாக இருந்தது. அவன் மிகவும் சுட்டித்தனமாக இருந்தான். அவனை நாங்கள் தான் வளர்த்து வந்தோம். அவன் ஒரு திறமைசாலி என்பதை அறிந்து கொண்டோம். அதனால் எங்கள் வழக்கப்படி இருக்கும் எல்லா கலைகளையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தோம். அவன் கை சரியாக சில மூலிகை வைத்தியங்களையும் செய்தோம். அதனால் அவன் கையும் குணமாகியது. சிறு வயதில் அவன் கையில் பலத்த அடிபட்டதால் அந்த கை சற்று கோணலாக இருக்கிறது, அவ்வளவுதான். பார்ப்பதற்கு தான் அந்த கை ஊனமாக தெரியும். ஆனால் அந்த கையை வைத்துக் கொண்டு அனைத்து விதமான வேலைகளையும் செய்யலாம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்து முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த துறவி அவன் ஒரு இளவரசன் என்பதையும் சிறு வயதுல அரண்மனையில இருந்து காணா போன விஷயங்களையும் சொல்றாரு. அதையெல்லாம் கேட்ட இளைஞனும் அரசரான தன் தந்தைய பாசத்தோடவும் பரிவோடையும் பாக்குறான். அதுக்கப்புறம் அரசரும் போர் சூழல் காரணமா தன்னோட மூன்றாவது மகனை அரசவைக்கும் கூட்டிட்டு போறாரு. அவனுடைய தலைமையில போரும் நடக்குது. இளவரசனுடைய திறமையால அந்த போர்லையும் ஜெயிச்சிடுறாங்க. அதை பார்த்த அரசருக்கும் தனக்கு அப்புறம் இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்யறதுக்கு சிறந்த மாவீரன் இவன் தான் அப்படிங்கறத நினைச்சு மன மகிழ்ச்சியும் அடைகிறாரு. தன்னோட இரண்டாவது மகனையும் அந்த காட்டுவாசிகளை வரவழைச்சு சிறந்த முறையில மருந்துகள் கொடுத்து குணப்படுத்திடுறாரு. இதையடுத்து அந்த காட்டுவாசிகளுக்குன்னு ஊருக்குள்ளேயே ஒரு இடத்தையும் ஒதுக்கி கொடுக்கிறாரு. இந்த சமயம் பார்த்து காணா போன அவருடைய முதல் மகனும் திரும்ப கிடைச்சிடுறான். இப்படி அடுத்தடுத்து அரசருடைய மன கவலைகள் எல்லாம் தீர்ந்து போய் அவரோட இந்த கடைசி காலத்துல மன நிறைவான வாழ்க்கையையும் வாழ ஆரம்பிக்கிறாரு. இப்பதான் துறவி சொன்ன வார்த்தைகளை நினைவுபடுத்தி பாக்குறாரு. இறைவன் நமக்கு கொடுக்க நினைக்கிறத யார் நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்கிறத. நம்ம வாழ்க்கையில கூட நாம அடுத்தடுத்து நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்போம். துன்பங்கள் எப்படி நிரந்தரம் இல்லாததோ அது மாதிரிதான் மகிழ்ச்சியும் நிரந்தரம் இல்லாதது. கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கறாரு அப்படிங்கிற சந்தோஷத்துல ரொம்ப நெகிழ்ச்சியோடவும் வாழ வேண்டாம். கடவுள் நமக்கு கஷ்டங்களாவே கொடுக்கறாரேங்கிறத நினைச்சு மனக்கவலைகளோடவும் வாழ வேண்டாம். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமா இருக்கும்? அது மட்டும் இல்ல, கடவுள் நமக்கு கொடுக்க இருக்கிறத யார் நினைச்சாலும் என்ன செஞ்சாலும் தடுக்கவே முடியாது. இந்த ஒரு ரகசியத்தை தான் இந்த கதை நமக்கு உணர்த்திருக்கு. நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.